சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரஷ்ய அணு ஆயுத தாக்குதல் அபாயம், பிரான்ஸ் ஜனாதிபதியின் சர்ச்சை திட்டத்திற்கு எதிர்ப்பு என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ரஷ்யாவால் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படும் அணு ஆயுத அபாயத்தை எதிர்கொள்ள பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரான் திட்டம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதாவது ஐரோப்பா கண்டம் முழுவதும் ஆங்காங்கே நீர்மூழ்கி கப்பல்களில் ஏவுகணைகளை தயாராக நிறுத்தி வைப்பதாகும். ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்காக பிரான்ஸ் தன்னிடமிருக்கும் அணு ஆயுத ஏவுகணைகள் உட்பட முன்னூறு ஏவுகணைகளை வழங்க தயாராக இருப்பதாக மெக்ரான் தெரிவித்துள்ளார். இருப்பினும் மெக்ரானின் கருத்திற்கு பிரான்சிலிருந்தே கடும் எதிர்ப்பு உருவாகியுள்ளது. பிரான்ஸ் அரசியல்வாதிகளில் ஒருவரான பிரான்சுவா சேவியர் பெல்லாமி என்பவர் பிரான்சின் அணு ஆயுதங்கள் அதன் இறையாண்மையின் மைய விடயமாகும், அவற்றை ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பகிர்ந்து கொள்ளும் மெக்ரானின் திட்டம் பிரான்சின் இறையாண்மையை குறைத்து மதிப்பிடுவதாகும் என்று கூறியுள்ளார். இதேவேளை பிரான்சையும் பிரித்தானியாவையும் விட ரஷ்யாவிடம் அதிக அணு ஆயுதங்கள் உள்ளன. சொல்லப்போனால் அமெரிக்காவிடமே ரஷ்யாவை விட குறைவான அணு ஆயுதங்கள் தான் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு தூதுக்குழுவை அனுப்ப மறுக்கும் இஸ்ரேல் என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. பயண கைதிகள் பேச்சுவார்த்தைக்காக கெய்ரோவுக்கு இன்னமும் தூதுக்குழுவை அனுப்ப மாட்டோம் என்று இஸ்ரேல் முடிவு செய்துள்ளது என்று இஸ்ரேலிய அதிகாரி ஒருவர் டைம்ஸ் ஆப் இஸ்ரேலிடம் தெரிவித்துள்ளார். நாங்கள் புதன்கிழமை இரவு வெளிவிடப்படும் கமாஸின் பதில்களுக்காக காத்திருப்பதாகவும் அந்த அதிகாரி கூறுகின்றார். இஸ்ரேல் தனது சமீபத்திய போர் நிறுத்த சலுகைக்கு கமாஸ் பதிலுக்காக காத்திருக்கின்றது. இதில் சண்டையில் நாற்பது நாள் இடைநிறுத்தம் மற்றும் இஸ்ரேலிய பயண கைதிகளுக்கு ஈடாக ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய கைதிகளை விடுவிப்பது ஆகியவை அடங்கும். மேலும் இஸ்ரேல் தாங்கள் வியத்தகு சலுகைகளை அளித்ததாக கூறுகின்றது. மேலதிக பேச்சுவார்த்தைகளுக்காக செவ்வாயன்று ஒரு தூதுக்குழு கெய்ரோவுக்கு செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக கீப்டு ஊடகங்கள் திங்கட்கிழமை மாலை செய்தி வெளியிட்டிருந்தது. ஆனால் ஒரு இஸ்ரேலிய அதிகாரி நேற்றிரவு டைம்ஸ் ஆப் இஸ்ரேலிடம் விவாதங்கள் நடந்து வருவதாகவும் உறுதியான முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறினார். இஸ்ரேலிய முன்மொழிவுக்கு எழுத்துப்பூர்வ பதிலுடன் திரும்புவதாக வாக்குறுதியுடன் ஒரு கமாஸ் தூதுக்குழு கெய்ரோவை விட்டு வெளியேறியதாக எகிப்தின் அரசுடன் இணைந்து அல் ககெரா டிவி வெளியிட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு விடையளிக்கும் இஸ்ரேலிய விமானப்படை என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலிய விமானப்படை வரும் மாதங்களில் அதன் பழமை வாய்ந்த சில முக்கிய வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு விடையளிக்க உள்ளதாக கூறியுள்ளது. பிப்ரவரியில் ஐஏஎஃப் பல பேட்டரியார்ட் ஏவுகணை பேட்டரிகளை மூட இருப்பதாகவும் அதற்கு பதிலாக அதன் ஊழியர்களுக்கு அயன்டோம்களை செயல்படுத்த பயிற்சி அளிக்கப்படும் என்றும் கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று வளைகுடா போரின் போது இஸ்ரேல் மீது ஈராக்கிலிருந்து வீசப்பட்ட சில ஸ்கட் ஏவுகணைகளுக்கு எதிராக அமெரிக்காவால் இயக்கப்பட்ட பேட்ரியாட் ஏவுகணைகள் பேட்டரிகள் வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டன. விமானங்களை சுட வடிவமைக்கப்பட்ட இந்த அமைப்பு சுமார் பத்து இலக்குகளை மட்டுமே தடுத்து நிறுத்தும் வல்லமை உடையவை என்று ராணுவம் தெரிவித்துள்ளது. இத்தகைய வான் பாதுகாப்பு அமைப்புகளை நீக்கிவிட்டு புதிய அயன்டோம் பாதுகாப்பு அமைப்புகளை நிறுவுவதற்கு இஸ்ரேல் உத்தேசம் காட்டி வருவதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன.
அமெரிக்க போர்க்கப்பல் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் கமாஸ் ஆயுத குழுவினரிடையே போரில் கமாசுக்கு ஈரான் ஆதரவு அளித்து வருகின்றது. மேலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த சிரியா, லெபனானின் செயல்பட்டு வரும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஈரான் ஆயுத உதவி வழங்கி வருகின்றது. அதேபோல ஏமனில் செயல்பட்டு வரும் கவுதி கிளர்ச்சியாளர்கள் குழுவினரும் கமாஸ் ஆயுத குழுவினரும் ஆதரவு அளித்து வருகின்றது. மேலும் செங்கடல், இந்திய பெருங்கடலில் பயணிக்கும் இஸ்ரேல் தொடர்புடைய சரக்கு கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் செங்கடலில் பயணித்துக் கொண்டிருந்த அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இரண்டு அமெரிக்க போர்க்கப்பல்கள், சரக்கு கப்பல்கள் என மொத்தம் மூன்று கப்பல்கள் மீது இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தாக்குதலில் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து விவரம் இதுவரை வெளியாகவில்லை. அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசா போரில் இனப்படுகொலை ஒப்பந்தத்தை மீறிய ஜெர்மனி ஐநா உயர் நீதிமன்றம் தீர்ப்பு என்கின்றதான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. காசா போர் தொடர்பில் ஜெர்மனிக்கு எதிராக மத்திய அமெரிக்க நாடான நிகராகுவா முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் உயர் நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. ஜெர்மனியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இனப்படுகொலை ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேலுக்கு காசா போருக்காக ஆயுதங்களை வழங்கி வருகின்றது என்றே நிகராகுவா குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் பிற உதவிகளை வழங்குவதை ஜெர்மனி நிறுத்த வேண்டும் என்பதை உறுதி செய்யும் பொருட்டு நிகராகுவா சர்வதேச நீதிமன்றத்தை நாடியுள்ளது. இந்த வழக்கில் நெதர்லாந்தில் அமைந்துள்ள சர்வதேச நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தில் அதிகார வரம்பில் அமெரிக்கா இல்லை என்பதை உறுதி செய்யப்பட்ட நிலையிலேயே நிகராகுவா ஜெர்மனி மீது வழக்கு தொடர்ந்துள்ளது. அது மட்டுமின்றி இஸ்ரேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இனப்படுகொலை ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாக நிகராகுவா குற்றம் சாட்டியுள்ளது. இனப்படுகொலை ஒப்பந்தம் மீறியது தொடர்பில் நிகராகுவா மற்றும் ஜெர்மனியின் சட்டத்தரணிகள் தரப்பு இந்த மாத தொடக்கத்தில் சர்வதேச நீதிமன்றத்தில் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நிகராகுவா தெரிவிக்கையில், ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதும் மறுபக்கம் காசா மக்களுக்கு உதவி செய்வதுமாக பரிதாபகரமான நிலையில் ஜெர்மனி உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆனால் சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டு இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்குவதாக ஜெர்மனி பதிலளித்துள்ளது. இஸ்ரேலுக்கு ஆயுத உதவி அளிப்பதை ஜெர்மனி உடனடியாக நிறுத்த வேண்டும் உள்ளிட்ட ஐந்து அவசர கோரிக்கைகளை நிகராகுவா முன்வைத்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் கட்டுப்படக்கூடியது என்றாலும் அதை நிறைவேற்றும் அதிகாரம் அந்த நீதிமன்றத்திற்கு இல்லை என்றே கூறப்படுகின்றது. உக்ரைன் மீதான படையெடுப்பை ரஷ்யா உடனடியாக கைவிட வேண்டும் என்று இதே சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. ஆனால் அது வெறும் தீர்ப்பாகவே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் மாணவர்களை இடைநீக்கம் செய்யும் பல்கலைக்கழகங்கள் என்கின்றதான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் இனப்படுகொலைக்கு அமெரிக்கா உடந்தையாக இருந்து வருவதால் இஸ்ரேலுடனான ஆயுத ஒப்பந்தங்களை நிறுத்த வலியுறுத்தி அமெரிக்காவில் பல்கலைக்கழக மாணவர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். கடுமையான ஒடுக்குமுறைகள் கைதுகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற போதிலும் மாணவர்கள் பின்வாங்கவில்லை. இந்த நிலையில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் ஈடுபட்டு மாணவர்களை நியூயார்க் நகரில் கொலம்பியா பல்கலைக்கழகம் இடைநீக்கம் செய்ய தொடங்கியுள்ளது. கடந்த இரண்டு வார காலமாக பல்கலைக்கழக வளாகத்தில் முகாம்களை அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மாணவர்களுக்கு காலக்கெடு விடுக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் ஒழுங்கு நடவடிக்கையை சந்திக்க நேரிடும் என்று திங்களன்று கல்லூரி நிர்வாகத்தினரால் எச்சரிக்கப்பட்டனர். பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து கலைந்து செல்ல விடுவிக்கப்பட்டு காலக்கெடு முடிவடைந்த நிலையிலேயே நிர்வாகம் இந்த முடிவுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.